தாய் என்பவள் இது ஒரு குடும்ப கதை. ஜவுளிக்கடைக்குள் நுழைந்து பல மணி நேரமாகிவிட்டது. நாளைய முக்கிய நிகழ்வுக்காக அணிந்து கொள்ளும் பொருட்டு வாங்க வந்ததில் தனக்கு பிடித்த ஆடையை தேர்வு செய்ய முடியாமல் தவித்தாள் முகிதா. நான்கு வருடங்களாக தாய் மவதி பல மேட்ரிமோனி வலைதளங்களில் கட்டணம் செலுத்தி மகள் முகிதாவுக்கு மாப்பிள்ளை பார்த்தாள். ஒரு மாப்பிள்ளையை கூட இதுவரை நேரில் பார்க்கவில்லை, சந்தித்தும் பேசவில்லை. பல மாப்பிள்ளைகளின் ஜாதகங்களை புகைப்படம் பிடிக்காததாலேயே நிராகரித்தாள். இப்படியே பண்ணுனேன்னு வச்சுக்கோ, சீக்கிரமாக முப்பதை முழுங்கிருவ, அப்புறம் எவனும் பொண்ணு கேட்டே வரமாட்டான். வயசு போயிருச்சுன்னா பணம் இருக்கும், சொத்து இருக்கும், உடம்புல பசபசப்பு இருக்காது. பசபசப்பு போயிருச்சுன்னா யாரும் ஜீந்த வரமாட்டாங்க, பார்த்துக்கோ. அப்புறம் சொத்து பணத்துக்காக கட்டிக்க வர்றவங்க கிட்ட சொகத்தை பார்க்க முடியாது. நான் சொல்கிறத சொல்லிவிட்டேன், அப்படித்தான். அப்புறம் ஒன்றரை இஷ்டம். பெற்ற தாய் கவலையை கண்ணீருடன் வெளிப்படுத்தினாள். நேற்றுதான் ஒரு மாப்பிள்ளையின் புகைப்படத்தை பார்த்து ஓகே என்றாள். சொன்ன அடுத்த நொடி ஜோதிடரை பார்க்க கிளம்பிய தாய் மவதி ஒரு மணி நேரத்தில் திரும்பி வந்து பத்துக்கு எட்டு இருக்குது, முக்கியமாக அஞ்சும் இருக்குதுன்னு ஜோசியர் சொல்லிவிட்டாரு. உன்னைய பையன் நேரில் பார்த்து சரின்னு சொல்லிட்டானா வர்ற ஐப்பசிலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம் சொல்லி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். மிகப்பெரிய கடையிலிருந்து ஒரு வழியாக அரைமனதுடன் ஒரு சுடிதாரை பில் போட்டு வாங்கி வந்தாள். நம்ம டேஸ்ட்டுக்கு இந்த ஊர் மட்டும் இல்லை, இந்த நாடே இல்லை. இன்ஸ்டாவில் என்னோட ஃப்ரெண்டு சுகி தினமும் விதவிதமாக ட்ரெஸ் பண்ணி போஸ்ட் போடுறா. பேசாமல் அமெரிக்காவே போயிடலான்னு பார்க்குறேன். பர்கரை சுவைத்தபடி தாயிடம் புலம்பினாள். நீ சுத்த ராசியே இல்லைம்மா, ஒன்றை கூட வந்தால் எனக்கு சரியாக எதுவுமே அமைய மாட்டேங்குது. நாளைக்கு கோயிலுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறப்ப நீ வர வேணாம், சண்முக மாமாவை வர சொல்லி நானே போய்க்கிறேன் என மகள் கூறியதை கேட்டு பதில் பேச முடியாமல் விக்கித்து போய் கண்ணீர் சிந்தினாள் முகிதாவின் தாய் மாவதி. உன்னை பத்து மாதம் வவுத்துல சுமந்து பெத்து வளர்த்து சீராட்டி சோறூட்டி எம்பட வாயை கட்டி வவுத்த கட்டி வளர்த்தது இப்படி நீ பேசுறதுக்கா? படிச்சு போட்டு சம்பாதிக்கிறங்கிற திமிரடியும் உனக்கு என்ற அப்பனாத்தா எனக்கு போட்ட நகை நட்டை விற்று பீஸ் கட்டி படிக்க வைக்காம நானும் உட்கார்ந்துருந்தனா நீ இப்படி பேசுவியா? பெத்துவிய மதிக்க தெரியாத நீ எங்கே போய் மற்றவ வீட்டில் மதித்து வாழ போறியோ? நான் தழுத்தழுக்க பேசினாள். ஹோட்டல் கடையில் வாங்கிய தோசையை சாப்பிடாமல் எழுந்து வெளியே வந்த தாயை கையை பிடித்து, சாரிம்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன், வந்து சாப்பிடவா, எல்லாரும் நம்மையே பார்க்குறாங்க பாரு, கேவலமாக இருக்கு என கூறி அழைத்தாள் முகிதா. கையை உடுடி, நீ பேசினதை விட இது கேவலமாக போச்சா? நீ எக்கேடா கெட்டுப்போ, நீ சம்பாதிச்சு வாங்கின உன்ற காரில் நீயே ஏறி வந்துக்கோ, நான் பஸ்லேயே ஏறி வீட்டுக்கு போகிறேன். கோபம் கொண்ட தாய் மகளின் பேச்சை மறுத்து புரோசன் மாலிலிருந்து தனியாக வெளியேறினாள். பதட்டத்துடன் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது போர்வையை இழுத்து மூடியபடி தாய் படுக்கையில் படுத்திருப்பதைக் கண்டு பணிவாக சென்று கால்களை பிடித்துவிட்டு, நீ என்ற கூட இப்போ பேசலேன்னு வச்சுக்கோ, நான் செத்தே போயிடுவோம் பார்த்துக்கோ என்று முகிதா தாயிடம் கெஞ்சியபடி பேசியும்.
தாய் எழுந்து வந்த பாடில்லை என்பதை அறிந்தவள் வேறு வழியின்றி சமையலறை பக்கம் போனாள். பாத்திரங்களை கழுவி வீடு கூட்டி அழுக்கு துணிகளை துவைத்து கடைக்கு சென்று மளிகை சாமான்கள் வாங்கி வந்து இரவுக்காக உணவு சமைத்த போதுதான் புரிந்தது தாய் என்பவள் யார் என்று, அவளது சிரமங்கள் எவை என்று. இரவு உணவை தயாரித்து முடித்த பின் அனைத்தும் மனதை கல்லாக்கியபடி படுத்தே கிடந்தாள் மவதி. ஒரே பெண் என்பதால் இருபத்தைந்து வயது வரை சமையல் கட்டின் பக்கம் முகிதாவை விடவே இல்லை. முகிதாவுக்கு பத்து வயது இருக்கும்போதே அவளது தந்தை விபத்தில் இறந்துவிட தாய் மவதிதான் குடியிருக்கும் வீடு போக உபரியாக இருக்கும் ஒரு வீட்டின் வாடகை வருமானத்தோடு வீட்டிலிருந்தே டெய்லரிங் வேலையும் செய்து வரும் வருமானத்தில் சிக்கனமாக செலவு செய்து மகளை படிக்க வைத்ததோடு திருமண செலவுக்காக நம்பிக்கையான ஒருவரிடம் மாதாந்திர சீட்டும் போட்டிருந்தாள். ஒரு பவுன் ரெண்டு பவுன் என அதற்கும் நகைக்கடையில் நகைச்சீட்டு போட்டு மகளுக்கு ஐம்பது பவுன் வரை நகை சேர்த்திருந்தாள். இவ்வளவு கஷ்டப்படும் தன்னை மகள் மதிப்பதில்லை என்பதால் மிகவும் மனம் உடைந்தே போனாள். எப்போதும் போல் இருப்பதால் தானே நம்மை நமது சிரமத்தை புரிந்து கொள்ளாமல் போகிறாள், இப்படி பேசுகிறாள். நாமும் செய்வதை செய்யாமல் அவளை செய்ய விட்டால்தான் நம் அருமை புரியும். திருமணம் செய்து போகிற இடத்தில் வேலை செய்ய இடுப்பு வளையும் எனும் மனப்போக்கில் முகிதா எவ்வளவு கெஞ்சலுடன் பேசியும் மனம் மாறாமல் பிடிவாதமாக படுக்கையிலேயே இருந்தாள் மவதி. நாளைக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்க, நீ இப்படியே படுத்திருந்தீனியா எனக்கு கல்யாணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு இப்படியே காலம் பூராவும் காலம் கடத்திடுவேன் ஆமாம் என்று சொல்லி தேம்பி அழுதாள் முகிதா. காலையில் சண்முகம் மாமா வரச் சொல்லியபடி வந்திருந்தார். வேறு வழியின்றி அம்மாவை வீட்டிலேயே விட்டுவிட்டு அவருடன் கோவிலுக்கு சென்று மாப்பிள்ளை பார்த்தவுடன் இருவருக்கும் பிடித்து போக இன்னைக்கே வீட்டுக்கு வரோம் என மாப்பிள்ளை வீட்டினர் சொல்ல முகிதா தயங்கினாள். இல்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்னொரு நாள் வந்துக்கலாமே என்றாள். என்னங்க நீங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க? உங்களை பிடிச்சி நாங்கள் அவங்கள பார்க்காம போனால் எப்படிங்க? நல்லா இருக்கும்போது வந்து பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்றத விட நல்லா இல்லாத போது வந்து ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது தானுங்களே முறை. மாப்பிள்ளை பையன் மதம் யதார்த்தமாக பேசியதால் வீட்டிற்கு அழைத்து சென்றாள். வீட்டிற்குள் நுழையும் போதே சாம்பிராணி வாசனை வீசியது. பூஜை அறையில் விளக்குகள் எரிந்தன. சமையல் அறையில் உள்ள அடுப்பில் தனக்கு பிடிக்குமென எப்போதும் செய்யும் கொய்யாப்பழ அல்வாவை அம்மா செய்து கொண்டிருந்ததை பார்த்தாள். அதிலிருந்து வரும் நெய் வாசனை மூக்கை தொலைக்க ஓடிச் சென்று தாய் மவதியை இறுக்கமாக கட்டியணைத்து கொண்டாள் முகிதா.